சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தவெகவுடன் கூட்டணி கணக்கு மாறுகிறது. கூட்டணியில் இணையும் முக்கிய கட்சிகள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தவெக எந்தெந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்கப் போகிறது, இந்த கூட்டணி வெற்றியை அமைக்குமா, வெற்றி கூட்டணியாக அமையுமா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யார் வெல்லப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காரணம் என்னன்னா, அந்த எதிர்பார்ப்புக்கு காரணம் என்ன, vijay அப்படின்ற ஒரு பெயர் தான் சொல்லலாம். ஏன்னா vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள் வந்திருப்பது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்க போகிறது. vijay மீது ஏகப்பட்ட விமர்சனம் இருக்கலாம், அதாவது கொள்கை ரீதியாக இருக்கலாம், கோட்பாடு ரீதியாக இருக்கலாம், சரிங்களா? அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் வந்து ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை, புதுசாக எடுத்தவொடனே முதலமைச்சர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் ஒரு பக்கம் வைக்கப்பட்டாலும் அவர் முதலமைச்சராக வந்து வரலனாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அரசியலில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உண்டாக்குவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அவர் வெற்றி பெறாரோ இல்லையோ, ஆனால் மிகப்பெரிய ஒரு தாக்கம், கட்சிகள் பதறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஜயுடன் கூட்டணி கணக்கே பார்த்தீங்கன்னா மாறி இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி ஒரு புறமும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி ஒரு புறமும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தது. ஆனால் இப்போ திமுகவும் காங்கிரஸும் பார்த்தீங்கன்னா கூட்டணியை முறிவதை பற்றி பேசி கொண்டிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. அதனால பார்த்தீங்கன்னா விஜயுடன் காங்கிரஸ் வந்து கூட்டணிக்கு வர உள்ளதாகவும் பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு பக்கம் டிடிவி தினகரனுடைய அமமுக கட்சியும் தவெகவுடன் கூட்டணியில் இணைய உள்ளதாகவும், மேலும் ஓபிஎஸ் உடைய அணியும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உள்ளே இணைக்க உள்ளதாகவும் அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் சொல்லி வருவதாக, விஜயுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. குறிப்பாக இவருடைய நிலைப்பாடு என்னன்னா, பாமக, காங்கிரஸ், அமமுக கட்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேமுதிக, ஓபிஎஸ் அணி இவர்களை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எளிமையாக வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் வந்து செங்கோட்டையன் அவர்கள் இருக்க உள்ளதாகவும், குறிப்பாக பார்த்தீங்கன்னா யார் வராங்களோ இல்லையோ ஓபிஎஸ் டிடிவி தினகரனை கூட்டணியில் எப்படியாவது சேர்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருப்பதாக வந்து தற்பொழுது தகவல் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கு. இதனால இந்த கூட்டணியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இந்த கூட்டணி அமைந்தால், அதாவது திமுக மற்றும் காங்கிரஸுடைய கூட்டணி முறிவு வந்து விஜயுடன் கூட்டணி வைத்தால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் vijay அவர்கள் வெல்ல முடியுமா, இல்லை தோல்வியை தான் சந்திப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். எடப்பாடி மீதும் ஏகப்பட்ட விமர்சனங்கள், அதாவது அவர் தலைமை ஏற்றதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நடந்த அனைத்து விதமான தேர்தலையும் படுந்தோல்வியை மட்டும் சந்தித்திருக்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக அதிமுகவிற்கும் பார்க்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு குறிப்பாக வந்து பார்க்கப்படுகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காயாக பார்த்தீங்கன்னா பார்த்து நகர்த்தி கொண்டிருக்கிறார். தேர்தல் சமயத்தில் யார் வெல்ல போகிறார்கள் அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். இந்த விஜயோடைய கூட்டணி எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட்டுகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.